எடப்பாடிக்கு காலையில் வந்த நல்ல செய்திகள். நண்பர்களே, நம்ம அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதோடைய பொதுச் செயலராக நமது அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி மட்டும் அதிமுகவிலே இல்லை என்றால் இந்நேரம் அதிமுக பத்து துண்டுகளாக பிரிஞ்சிருக்கும். அதே போல இருக்கக்கூடிய அந்த ஒரு இடத்துல இருக்கக்கூடிய அதிமுக இந்நேரம் அடிமை கட்சியாக, மற்றொரு கட்சியிடம் அடமான கட்சியாக மாறி போயிருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். எல்லாம் தடுத்து நிறுத்தியவர் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். காரணமாகத்தான் அவரின் மீது வழக்குகள் பல தொடுக்கப்பட்டாலும் இன்று வரைக்கும் வழக்குகள் பூரா வெற்றி என்பது எடப்பாடி பழனிசாமிக்காக இருந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலில் காலையிலே எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு நல்ல செய்திகள் வந்திருக்கிறதாக செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது ஓபிஎஸ் உடைய ஆதரவாளர்கள் கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் எடப்பாடி பழனிசாமி முன்னிலையிலே அதிமுகவில் தன்னை கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்துக் கொள்ளப் போகிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் ஆரியகுமாரின் மூலமாக எடப்பாடி பழனிசாமிக்கு சொல்லப்பட்டிருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. ஓபிஎஸ் உடைய அரசியல் என்பது பாத்தீங்க அப்படின்னா, அதாவது இங்கிட்டு போலாமா அங்கிட்டு போலாமா, இக்கரைக்கு அக்கறை பச்சையாக அப்படிங்கிற மாதிரி தான் ஓபிஎஸ் யோசனை செய்து கொண்டிருக்கிறார். அரசியல் வாழ்க்கையே நடுத்தெருவில் இருக்கிறது. அவரை நம்பி வந்த நபருடைய அரசியல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத யோசனை பண்ணி பாருங்க. கூடிய ஒரு சூழலில் இப்ப அந்த நபர்கள் பூரா, அதாவது ஓபிஎஸ் நம்பி போன அந்த தொண்டர்கள் பூராமே மாற்று கட்சி இணையக்கூடிய சூழல் என்பதுதான் இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி திமுகவிலே இணைந்தால் திமுகவிலே நமக்கு மதிப்பு மரியாதை என்பது கிடைக்காது. ஆனால் அதிமுக நம்முடைய தாய் கழகமான அதிமுகவிலே இணைந்து கொண்டால் நமக்கு எப்பொழுதும் போல மதிப்பு மரியாதை என்பது கிடைக்கும், கருத்து என்பது கிடைக்கும். அதிமுகவிலே ஜாதி பாகுபாடு என்பது கிடையாது, திறமைக்கேற்ப பொறுப்புகளும் கொடுக்கப்படும் அப்படிங்கிறது நம்ம அனைவருக்குமே தெரியும். ஏன்னா அதிமுகவில் மட்டும்தான் சாதாரண ஒரு அடிமட்டத்தினோட உச்சகட்ட பதவிக்கு வர முடியும். அது எடப்பாடி பழனிசாமியே அதற்கு விதிவிலக்கு அப்படின்னே கூட சொல்லலாம். அப்படி எடப்பாடி பழனிசாமியுடைய காதுகளிலே ஆர் பி உதயகுமாரின் மூலமாக ஓபிஎஸ் அணியைச் சேர்ந்த, அதுவும் தென் மாவட்டம் தேனியில் இருக்கக்கூடிய அந்த இடத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் எடப்பாடி பழனிசாமியிலே தற்போது அதிமுகவிலே தன்னை கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்துக் கொள்ள இருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் தற்போது வெளியாகி இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓபிஎஸ்க்கு மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளையும் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியும் தான் கொடுத்து கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.